அனைவருக்கும் வணக்கம். புத்தகம் அறிமுகம் பாகம் 15 சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். முக்கியமாக இதுவரை 100க்கும் மேற்பட்ட புத்தகங்களை நம்ம அறிமுகம் செஞ்சுருப்போம். அது 100 தாண்டி இருக்கலாம், அல்லது 200 கூட தொட்டிருக்கலாம். இப்போ நம்ம முக்கியமாக நான் ஒரு புத்தகத்தை எப்படி எடுத்து அறிமுகம் செய்கிறேன், நான் முழுமையாக பார்வையற்றவராக இருக்கேன், இருந்தாலும் நான் ஒரு புத்தகத்தை உடனடியாக சரியாக எப்படி எடுத்து அறிமுகம்லாம் செய்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை நான் கடைசியில் சொல்கிறேன். முக்கியமாக கண்ணன் சார் எனக்கு வந்து புத்தகங்களை அனுப்பி வச்சுருந்தாரு. அவரோட சில புத்தகங்களை நம்ம முந்தைய பாகங்களில் அறிமுகம் செஞ்சுருந்தோம். இன்றைக்கி எஞ்சி இருக்கக்கூடிய சில புத்தகங்களை நம்ம அறிமுகம் செய்ய போகிறோம். இன்றைக்கி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 18 புத்தகங்கள், நாவல்கள், சிறுகதைகள், கட்டுரைகள், கவிதை தொகுப்புகள் இப்படின்னு பல்வேறு வகையான தொகுப்புகள் அடங்கிய நூல்களை நம்ம அறிமுகம் செய்ய போகிறோம். வாங்க நம்ம நேரடியாக புத்தக அறிமுகத்துக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற புத்தகம் ப. ரவிக்குமார் அவர்களுடைய உன்னால் நிகழ்கிறேன். இது வந்து ப. ரவிக்குமார் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய ஒரு நூல். பேராசிரியராக பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தில் பணிபுரிந்துக்கிட்டு வர்றாரு. இது பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இந்த கவிதையை ரசிப்பதற்கு ஒரு குளிப்பதற்கு தயாராகக்கூடிய ஒரு சிறுவனோட மனநிலையோட எல்லாத்தையும் கலட்டி வச்சுட்டு தயாராகுங்க அப்படிங்கிறார். இல்லாட்டி சில நேரங்களில் நீங்களே கூட அடிச்சுட்டு போக வேண்டியிருக்கும் அந்த நதி வெள்ளத்துலங்கன்னு அறிமுகப்படுத்துறாரு. இதுக்குள்ளே இருக்கக்கூடிய கவிதைகள் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நம்ம வாசித்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ச்சியாக ஆய்வு பணிகள்லையும் ஈடுபட்டு கொண்டு இருக்கக்கூடிய ப. ரவிக்குமார் அவர்களது இந்த கவிதை நூலை நமக்கு அனுப்பி வச்சிருக்கிறாரு மின்னூலாக்க சொல்லி. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற நூல் கருவளையம் கையும். கூப்பாரா தமிழில் தம் முன்னோடிகளில் ஒருவர் வந்து கூப்பாரா. கூப்பாராவோட சிறுகதைகளை நம்ம நிறையா பேர் படிச்சிருப்போம். இது அவருடைய கவிதை தொகுப்பு. இதை பெருமாள் முருகன் அவர்கள் இதை வந்து மறுபதிப்பாக அவர் வந்து தொகுத்து காலவரிசைப்படி கிரமமாக அடுக்கி அதை வந்து தொகுத்து கொண்டு வந்திருக்கிறாரு. இது கூப்பாராவே இந்த நூலை கொண்டு வர முயற்சி செய்தார். 1934லேருந்து 1944 வரையும் அவர் எழுதிய கவிதைகளை தொகுத்து நூலாக கொண்டுட்டு வரணும் அப்படின்னு முயற்சி செய்யும் போது அதுக்குள்ளே அவர் இறந்து போயிட்டார். அவரை பற்றி நம்ம முந்தைய சில ஒரு அறிமுகத்தில் கூட அப்படி அவருடைய மறைவுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் தமிழ்ச்செல்வனோட சிறுகதை தடங்களில் நம்ம பார்த்துருப்போம். இது பெருமாள் முருகன் தொகுத்து அதில் சில இவற்றையெல்லாம் சேர்த்து அழகாக காலச்சுவடோட வெளியீடாக வெளியிட்டிருக்கார். முன்னாடி பார்த்த உன்னால் நிகழ்கிறேன் அது வந்து பரிசல் புத்தக வெளியீடு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற நூல் வந்து நறுவிழி, சிற்பியோட கவிதை தொகுப்பு. சிற்பிக்கு இப்போ 90 வயசாகுது. இந்த 90 வயசிலும் குன்றாதோட வேகத்தோட எழுதிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த சொல் வளம் எல்லாமே இன்னும் அவரோட நினைவடுக்குகளில் சிறப்பாக வந்து விழுது அப்படிங்கிறதெல்லாம் பிரமிக்கத்தக்கதாக இருக்காதான். எழுதுறதுக்கெல்லாம் வயசு ஒரு தடை இல்லை. நிறையா பேர் சொல்லிக்கிட்டு இருக்கோம், படிக்கிறதுக்கு சாக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம், எழுதுறதுக்கு சாக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி இல்லாமல் ஒரு எழுதுறதை ஒரு வழக்கமாக பயிற்சியாக கொண்டு வந்தால் நிச்சயமாக எந்த வயசுலையும் எழுத முடியும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இது மிகச்சிறந்த சான்றாக இருக்குது. இவருடைய கவிதை தொகுப்பையும் நம்ம வாங்கியிருக்கிறோம், எதிர் வெளியீடாக வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்ததாக இன்னொரு கவிதை தொகுப்பு. எனக்கு பெரும்பாலுமே கவிதை தொகுப்புகள் மிக மிக பிடித்த ஒரு விஷயந்தான். அந்த கவிதை தொகுப்புகளோடு புழங்கக்கூடியவர்களும் எனக்கு நண்பர்களாக இருக்கிறது இன்னும் நான் கொடுத்து வச்சது அப்படின்னு தான் சொல்லணும். இது அடுத்த ஒரு கவிதை தொகுப்பு, பிரேமோட புறா தோட்டம். இதுவும் எதிர் வெளியீடாக வந்திருக்குது.
இந்த கவிதை தொகுப்பில் பின்னாடி சொல்லியிருக்கார், ஒரு இசை எங்கிருந்து கேட்டாலும் ஒரு விசும்பல் எப்படி இசையை நிறைக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்னாடி ஒரு அழகான கவிதை ஒன்று இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த கவிதை தொகுப்பையும் நம்ம வாங்கியிருக்கோம். பிரேமோட கவிதைகளையும் நம்ம வாசித்து பார்க்கலாம். சரி, அடுத்ததாக நம்ம நேரடியாக ஒரு நாவலுக்குள்ளே போவோம். இது மாமாங்தாய் எழுதிய கருங்குன்றம். இதை வந்து கண்ணையன் தட்சணாமூர்த்தி அவர்கள் தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க. சாகித்ய அகாடமியோட வெளியீடாக வந்திருக்குது. முக்கியமாக அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம், அதை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த திபேத்திய பகுதிகளில் ஆங்கிலேயர்கள் தங்களது கிறிஸ்துவ சமயத்தை பரப்புவதற்காக சென்ற காலகட்டத்தில் அப்பையில் அவங்க என்ன மாதிரியான சிக்கல்களை எதிர்கொண்டார்கள் அப்படின்னு கிரீக் அப்படிங்கிற ஒரு நபரை கதாபாத்திரமாக வைத்து இந்த கதை சொல்லப்பட்டிருக்கிறது. மாமாங்தாயை பற்றி சொல்லணும்னா அவர் ஒரு பழங்குடியினர் இனத்தை சேர்ந்தவர். அவர் முதல் IAS-ஆகவும் அவர் இருக்கிறாரு. அந்த பணியை பிடிக்காமல் அப்புறம் எழுத்து பணிக்கு அவர் வந்திருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அவரோட குறிப்பில் பார்க்க முடியுது. கண்ணையன் தட்சிணாமூர்த்தியை நம்ம வானொலித்துறையில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கொடைக்கானல் உள்ளிட்ட பண்பலைகள்லாம் பணிபுரிஞ்சு இப்போ புதுவை பண்பலைகள், அதாவது புதுச்சேரியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. அவரோட மொழிபெயர்ப்பில் வந்திருக்கக்கூடிய ஒரு நாவல். பழங்குடியினராக சிதறி கிடக்கக்கூடிய அந்த பழங்குடியினருக்கிடையே இருக்கக்கூடிய அந்த சிக்கல்கள், முரண்கள், அதை தாண்டி அந்த பகுதி, அந்த காட்டு பகுதி, அது வடகிழக்கு பகுதிகள் எல்லாம் காட்டுப்பகுதி. அப்போல்லாம் அந்த காட்டுப்பகுதிக்குள்ளே எப்படியெல்லாம் சிக்கி அவர் எப்படியாச்சும் திபேத்துக்குள்ளே நுழைஞ்சு கிறிஸ்தவ சமயத்தை பரப்பணும்னு அவங்க எடுக்கிற முயற்சி இப்படிங்கிற பல விஷயங்களை பற்றியாக அது ஒரு 3 கிளைகளாக பிரிஞ்சு சொல்லப்படுது. அது கடைசியில் யார் வெற்றி பெறா அப்படிங்கிற பல விஷயங்களை பற்றி பேசக்கூடியது தான் அந்த கருங்குன்றம். எல்லாவற்றிற்கும் சாட்சியாக அந்த கருங்குன்றம் அப்படிங்கிறது மலை, அந்த மலை வந்து நின்றுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். அதான் அந்த கருங்குன்றம் அப்படிங்கிற நாவலை பற்றியான ஒரு அறிமுகம். அடுத்ததாக கலைச்செல்வி காந்தியை தவிர காந்தியை வேறு யாரால் கொல்ல முடியும் அப்படிங்கிற நூல், இதுவும் எதிர்வெளியீடாக வந்திருக்கிறது. கருங்குன்றம் சாகித்ய அகாடமி இது எதிர்வெளியீட்டோட ஒரு நூல். மகாத்மா காந்தியை பற்றி தமிழ்ச்செல்வி அறிந்தவற்றையும், அதுபோல் கடந்த காலத்தில் காந்திய காலத்தில் காந்தி எப்படி இருந்தார், அதே சமயம் இந்த காலகட்டத்தில் அது எப்படி பொருந்தி போகுது, காந்தியை அதிலிருந்து நான் எவ்வாறு கண்டடைந்தேன் அப்படிங்கிற பல விஷயங்களை பற்றியெல்லாம் இந்த கட்டுரை தொகுப்பில் பேசியிருக்கிறாங்க. காந்தியை புரிந்து கொள்வதற்கும் காந்தியத்தில் தீவிர ஈடுபாடு உடையவராக கலைச்செல்வியோட பல படைப்புகள் இருக்குது. அதில் இதுவும் ஒரு முக்கியமான ஒரு படைப்பு. அதனால் இந்த தொகுப்பு வாங்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறதும் இதுவும் காந்தியை பற்றியானது தான். சமர்க்களம். நவகாளி யாத்திரையை ஒட்டி 2 கதைகள் எழுதப்பட்டிருக்கு. பாவாணன் பின்னாடி பின்னுரைகளை சொல்லியிருக்கிறார். கரணம் தப்புனா மரணங்கிற அடிப்படையில் அந்த கதைகள் இருக்கும்போதும் அதை சிறப்பாக ஒரு படகோட்டியோட கை நேர்த்தியோட ஒரு சிறப்பாக எழுதி செல்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதனால் இந்த கதை தொகுப்பையும் நம்ம வாங்கியிருக்கோம். 9 கதைகள் இருக்குது. இந்த 9 கதைகள் அடங்கிய இந்த தொகுப்பும் வாங்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது எல்லாமே தேவி பாரதி அவர்களுடைய ஒரு 4 நூல்கள்.
அற்ற குளத்தில் அற்புத மீன், தேவி பாரதியோட ஒரு கட்டுரை தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம். அரசியல் கட்டுரைகள் அடங்கிய ஒரு தொகுப்பு. முக்கியமாக இன்றைக்கு மாணவர்கள் எல்லாருமே அரசியல் பேச தொடங்கிட்டாங்க. பள்ளி மாணவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப அவங்களுக்குள்ள அன்னைக்கு கூட நான் இப்போ ஒரு Tamil பரீட்சை முடிஞ்சிட்டு வெளில நின்றுக்கிட்டு இருக்கும்போது நம்ம மாணவர்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, பரவாயில்ல அரசியல் பற்றியெல்லாம் பேசுகிறாங்க இல்லைன்னு. ஏன்னா தவெகவோட வருகை இன்னைக்கு மாணவர்கள் மத்தியில் ஏதோ அரசியலை பற்றியான அல்லது ஓட்டு அரசியலை பற்றியான ஏதோ ஒரு விவாதத்தை அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு வகையில் பேச வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இத்தனை வருஷமும் ஒரு அமைதியாக கிடந்த இது கிட்டத்தட்ட 1960கள் அந்த காலகட்டத்தில் ஓரளவு இருந்தது. இன்றைக்கி வந்து அரசியலற்ற ஒரு சமூகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்க போது இந்த வாக்கு அரசியலை பற்றியெல்லாம் நம்ம நண்பர்கள், நம்ம மாணவர்கள் சரியோ தப்போ ஏதோ பேச தொடங்கி இருக்கிறது உண்மையில் வரவேற்கத்தக்கது. நம்ம அரசியலை வெறுத்தாலும், அரசியல் ஒரு சாக்கடை அப்படி இப்படிலாம் சொன்னாலும் அரசியல் நம்ம வாழ்க்கையில் கலந்துருக்குது. அந்த அரசியல் இல்லாமல் நீ நம்ம இல்லை, அரசியலை ஒதுக்குறதும் ஒரு அரசியல் தான் அப்படிங்கிற வகையில் இந்த அரசியல் தொடர்பான கட்டுரைகள் இதில் இருக்குது தேவி பாரதியோடது. அடுத்து இது காலச்சுவடு வெளியிட்டிருக்காங்க. இந்த 4 நூல்களுமே காலச்சுவடு வெளியிட்டிருக்க நூல்கள். அடுத்தது இது தேவி பாரதியோட முதல் நாவல் நிழலின் தனிமை அப்படிங்கிறது. இது அவரோட முதல் நாவல். சிறுகதைகளை எழுதிட்டு நான் தேவி பாரதியோட 2 நாவல்கள் நீர்வழிப்படுவும் நொய்யல் அப்படிங்கிற 2 நாவலை படிச்சிருக்கேன். இப்போ இல்லை இதுவும் அதே தான், இதுவும் ஒரு சிறப்பான ஒரு நாவலாக இருக்குது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இப்போ என்னென்னா, ஒரு 30 வருடத்திற்கு முன்பு தன்னுடைய சகோதரியை ஒருத்தன் பாலியல் வல்லுறவு பண்ணுறான். அப்போ அந்த சின்ன பிள்ளையாக இருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த அவன் வந்து மனசுக்குள்ளேயே அந்த பழிவாங்கும் உணர்ச்சியை வச்சுக்கிட்டு எப்படி அல்லாடுறான் அப்படிங்கிற பல விஷயங்களை பற்றி பேசுவதாக தான் இந்த கதை அமைஞ்சிருக்கு. அதனால் இதையும் பார்க்கலாம். அதுதான் சொல்கிறல, தேவி பாரதியோட கதைகள் அந்த மனுஷன்னா நியாயமா நேர்மையா அப்படின்லாம் இல்லாமல் எல்லாமே கலந்தது தானே ஒரு மனுஷ வாழ்க்கை. அதில் இருக்கக்கூடிய உளவியல் பிறழ்ச்சிகள், உளவியல் சிக்கல்கள் இப்படின்னு பல விஷயங்களை பற்றி பேசக்கூடிய ஒரு நாவலாக தான் அந்த நிழலின் தனிமை இருக்குது. இது தேவி பாரதியோட அடுத்த நூல் பிறகொரு இரவில். இது ஒரு 4 கதைகளை உள்ளடக்கிய ஒரு கதை தொகுப்பு. இதில் வந்து மகாத்மா காந்தி, டால்ஸ்டாய் இப்படி இவங்களை எல்லாம் பாத்திரமாக வச்சு வரக்கூடிய சில கதைகள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கூட புரிஞ்சுக்க முடியுது. அதனால் இந்த தொகுப்பையும் நம்ம வாங்கியிருக்கோம். அடுத்ததாக பார்க்க போகிற நூல் வந்து வீடென்ப அப்படிங்கிற இது. இதுலேயும் ஒரு 10 கதைகள்கிட்ட இருக்குது. இதில் தான் அந்த பிறகு ஒரு இரவு அந்த கதையும் இதில் இடம்பெற்றிருக்கு, இந்த கதை தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு சொல்லலாம். மகாத்மா காந்தி இரவில் அவரை பார்த்துக்கக்கூடிய அந்த சீடரை பற்றியான அந்த உரையாடல், டால்ஸ்டாயோட அந்த அவருடைய ரயில் நிலையத்துக்கே போகிறது மாதிரி இந்த பிறகு ஒரு வீடென்ப அப்படிங்கிறது, வீடுனா என்ன அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு பழமையான ரொம்ப நாள் கழித்து போகிற வீட்டுக்குள்ளே என்னென்னலாம் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தில் நுணுக்கமாக பேசுது. ஒரு சிறைச்சாலைக்குள்ளே ஒருத்தன் அடைக்கப்படுறான். அப்பையில் அவனை பார்க்க வரக்கூடிய மனைவியை ஒரு 3 மாதமாக வரலன்னா வேறு யாரோடவும் தொடர்புல இருக்காளா அப்படின்லாம் அவன் எதிர்பார்க்குறான். அவளை வந்து திரும்ப அவ வர்றதை கொஞ்சம் கூர்ந்து நோக்குறான். உடல் அமைப்பை பார்த்துட்டு இப்போ இல்லை அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு அவன் ஆறுதல் அடைகிறான். இப்படி பல விஷயங்கள், அந்த சிறைக்குள்ள நடக்கக்கூடிய பாலியல் கொடுமைகள், சுரண்டல்கள், இதை பற்றி எல்லாமே இதில் உள்ள சில கதைகள் பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி ஒரு 4 நூல்கள் தேவி பாரதியோட நூல்கள் வாங்கப்பட்டிருக்கிறது. இந்த 4 நூல்களுமே காலச்சுவடு பதிப்பகத்தில் வந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து மார்க்கோட சில நூல்கள், மார்க் என்ற எழுத்தாளருடைய NCVH வெளியீடாக இதெல்லாம் வந்திருக்கு. இன்றைக்கி தமிழனிலையும் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஐம்பேர் இயற்கை அப்படிங்கிற நூல். ஒரு 5 வகையான விஷயங்களை பற்றி பேசுகிறாரு. முடுக்குமுறை இல்லாமல், பெண்களுக்கான விடுதலை, இப்படி பல விஷயங்கள், ஜாதியோட அடக்குமுறைகள், இது மாதிரியான ஒரு விஷயங்களை பற்றின இவையெல்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா எப்படி சமூகம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கற்பனை கிராமத்தை வைத்து ஒரு கலெக்டர் ஊருக்கு வர்றாரு. அந்த கலெக்டர்கிட்ட வந்து உரையாடுற மாதிரியான ஒரு பாத்திரத்தோட இந்த கதைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த நாவலையும் நம்ம வாங்கியிருக்கிறோம். அடுத்து பார்க்க போகிறது பேருவகை. வாழ்க்கையில் எது பேருவகை அப்படின்னு மார்க் சொல்கிறாரு. இதுவும் NCVHோட வெளியீடாக நம்ம வாங்கியிருக்கிறது. பேருவகை அப்படின்னு தன்னுடைய தன் வரலாற்று நூல். அவர் தொடர்ச்சியாகவே இந்த கிறிஸ்துவ சமயம், தலித்துகள், பெண்கள் இது தொடர்பாக தொடர்ச்சியாக இயங்கி இருக்கக்கூடியவர். அப்போல அந்த பெண் ஒடுக்குமுறை, சாதிய ஒடுக்குமுறை இதை பற்றியும் இதுலையும் பேசியிருக்காரு. இவையெல்லாம் இல்லாத ஒன்று தான் ஒரு பேருவகை அப்படிங்கிற ஒரு நீண்ட நெடிய ஒரு விளக்கத்துக்கு அவர் வர்றாரு. அதை பற்றி கூறுவதாக இது ஒரு தன் வரலாற்று நூலாக அமைந்திருக்கிறது பேருவகை. அடுத்து நம்ம பார்க்க போகிற நூல் மறுபடியும். இப்போ இயேசு கிறிஸ்து அவர்கள் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தால் இப்போ எப்படியெல்லாம் என்னென்ன இன்னல் பட நேரிடும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பேசுது. இன்றைக்கி அந்த சமயத்துக்குள்ளே எப்படிப்பட்ட முரண்கள்லாம் செயல்படுது, என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிற பல விஷயங்களை பற்றி பேசக்கூடிய நெடுங்கதைகள்லாம் இதில் இடம்பெற்றிருக்கு. அதனால் இந்த மறுபடியும் இந்த நாவலும் மார்க்கோடது. இவை எல்லாமே NCVHோட வெளியீடு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மீள் வழி. இதுவும் அதே தான் பேசுது. முக்கியமாக நம்ம தப்பிச்சு ஒரு இடத்துலேருந்து இந்து சமயத்துக்குள்ளே தான் பிரச்சனையெல்லாம் இருக்குன்ட்டு கிறிஸ்துவ சமயத்தை தழுவும் போது அங்கேயும் இதே கிறிஸ்துவர்கள் கிறிஸ்துவ சமயத்துக்குள்ளே நம்ம இவர்கள் நுழையும் போது அங்கேயும் ஜாதியை தூக்கிட்டு போய் சமத்துவமாக வாழணும்னு போன இடத்துலையும் அங்கேயும் ஜாதிய ஒடுக்குமுறைகள் வந்து அங்கே எப்படி தலித்திய கிறிஸ்துவர்கள் இடைநிலை ஜாதி கிறிஸ்துவர்களால் எவ்வாறு சுரண்டப்படுகிறார்கள், எப்படியெல்லாம் அவங்களோட போராட்டங்கள் ஒடுக்கப்படுது, எப்படி நைச்சியமாக பேசி காரியங்களை சாதிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற பல விஷயங்களை பற்றியெல்லாம் பேசுவதாக இந்த நாவலும் அமைந்திருக்கிறது. அதனால் இதையும் வாங்கியிருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து முன்னத்தி. இதுவும் இவரோட மார்க்கோடது தான். முக்கியமாக இது வந்து இந்த புதுப்பட்டியில் வாழ்ந்த ஒரு பாதிரியாரை பற்றியான ஒரு அவரோட சவக்கிடங்கு அவரே தோண்டி அந்த இதில் பின்னாடி நீங்கள் பின்னட்டையில் பார்த்தீங்கன்னா அவரோட பேர்லாம் இருக்கும். அவரை கதாபாத்திரமாக வச்சு புனையப்பட்ட ஒரு நாவல் தான் இந்த நாவல். அதனால் இதுவும் வாங்கப்பட்டிருக்கிறது. இப்படி மார்க்குடைய சில நாவல்கள் வாங்கப்பட்டிருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து சாரோன். சாரோனுடைய 2 தொகுப்புகள் வெளியிடப்பட்டது.
இது மருத்தின்னு நினைக்கிறேன். எனக்கு பேர் சரியாக ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், பாருங்கள். இதுவும் நம்ம வாங்கியிருக்கிறோம். அடுத்த இது வந்து இந்த பயணங்கிறது ஒரு முக்கியமான ஒன்று. பயணத்தை போன்ற மிகச்சிறந்த வகுப்பறை இல்லை அப்படின்னு இதில் ஆசிரியர் வந்து முடிச்சிருக்கிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ இல்லை இந்த நாவல் மரத்தி, இந்த நாவலையும் நம்ம வாங்கியிருக்கிறோம். அதனால் இதையும் படிக்கலாம்னு. இது ஒரு சிறுகதை கதைகள் அடங்கிய தொகுப்பு மாதிரி இருக்குது. அதனால் இதையும் நம்ம வாங்கியிருக்கிறோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது, கடைசியாக பார்க்க போகிறது இருளி, ஒரு முக்கியமான ஒரு சிறு நாவல். பார்த்தீங்கன்னா தெரியும், கையடக்கமாக இருக்குது, சிறு நாவல். இருளி பின்னாடி பாருங்கள், எங்களுக்கு பதிலாக பன்றிகள் வந்து எங்கள் வேலையை செய்ய போகுது அப்படின்னா அந்த இருளில் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். அந்த இருள் வேகமாக ஓடிடுச்சு. அவங்க வேகமாக ஓட்ட நினச்சாங்க, அதுவும் முடியலை. இது அழகாக அந்த கவிதை இடம்பெற்றிருக்கு, நீங்கள் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். முக்கியமாக இது வந்து தூய்மை பணியாளர்களை பற்றி பேசக்கூடிய ஒரு நாவல் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக ஜாதிய ஒடுக்குமுறையிலேருந்து எல்லாமே இந்த சமூகத்தில் எல்லா அழுக்குகளையும் சுத்தம் பண்ணக்கூடிய அவர்களை நாம் எந்த நிலையில் வச்சு மதிக்கிறோம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இதில் பேசியிருக்கிறாங்க. முக்கியமாக இவர்களை மலத்தை கையால் அள்ளக்கூடிய அந்த பிரச்சனையை பற்றி பேசுது. அவர்கள் எல்லாருமே நம்ம இனிமேல் மலம் அள்ள மாட்டேன் அப்படின்ட்டு ஊரை விட்டு போக போகிற சமயத்தில் இவர்கள் தெய்வம் இப்படி பல விஷயங்களை பற்றியெல்லாம் வச்சு பேசி அவர்களை மாற்ற முயல்வது. அப்புறம் இறுதியில் இல்லை நீங்கள் இனிமேல் மலம் அள்ள வேண்டாம், அந்த பன்றிகளை கொண்டாந்து வளங்க, அது மலை அது பார்த்துக்கும் உங்கள் வேலையை பார்த்துக்கும்னு சொல்லும்போது அந்த பன்றிகளோட வந்த பிறகு முன்னாடியெல்லாம் மலம் அள்ளிட்டு தான் வீட்டுக்கு வருவாங்க. இப்போ பன்றிகளே வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு மலத்தோடவே எந்நேரமும் வாழ்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்குல்ல. அப்புறம் அந்த பன்றிகளோட இயல்புங்கிறது அது மூர்க்கமாக இருக்கும். அப்போ அதோட சேர்ந்து இந்த நைச்சியமாக எப்படியெல்லாம் இவர்கள் வந்து இந்த தூய்மை தொழிலாளர்களை ஏமாற்றி இருக்காங்க அப்படிங்கிற பல விஷயங்களை பற்றியெல்லாம் பேசக்கூடியது. அப்போ இதுலேருந்து ஒரு பெண் படித்து ஒரு மிகச்சிறந்த ஆளும் இடத்துக்கு வர்றாரு. அப்போ படிப்புங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமானது, கல்விங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமானது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பேசுது. எந்த ஒரு துயரத்தில் இருந்தாலும் படிச்சிருந்தா நம்ம நிச்சயமாக என்ன செஞ்சுக்கலாம், ஒரு நல்ல இடத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிற பல விஷயங்களை பற்றி பேசுவதாக இந்த ஒரு சின்ன நாவல் இருக்குது. அதனால் இதையும் நம்ம சாரனோட நாவலில் வாங்கியிருக்கோம். இப்படி ஒரு 18 நூல்களோட அறிமுகத்தை நம்ம பார்த்துருக்குறோம். சரி, நான் இத்தனை நூல்களையும் எனக்கு முழுமையாக பார்வை தெரியாட்டியும் நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு புத்தகங்களை வரிசையாக அடுக்கி வச்சுக்குவேன். இந்த ஆர்டர் படி, ஒரு ஆல்பபெட் ஆர்டர் படி, சில ஆத்தர்களோட வரிசையின்படி நான் அடுக்கி வச்சுக்கிட்டு அதை வரிசையாக நான் எடுத்து அதை தொட்டவுடனே இந்த இடத்துல நான் இந்த புக்கு தான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அதனால் அதை வச்சு நான் சரியாக சொல்லிக்கிட்டு வர்றேன். அப்புறம் இது எல்லாமே ஒரே டேக்கில் எடுக்கக்கூடிய வீடியோ தான். நான் ஒரு தடவை இது எல்லாத்தையும் படித்து நினைவில் வச்சுக்கிட்டு தான் உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் இதுதான் நான் பின்பற்றக்கூடிய ஒரு முறை. அதனால் அடுத்தடுத்த காணொலியில் இன்னும் நல்ல நல்ல புத்தகங்களோட அறிமுகம், இன்னும் ஒரு 20-30 புத்தகங்களோட புத்தகங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் சென்னை புத்தக கண்காட்சி வருது, அதில் வாங்குகிற நூல்கள் இப்படின்னு வரிசையாக புத்தக அறிமுகங்கள் தொடர்ச்சியாக நான் வாங்குகிற அல்லது எனக்கு மின்னூலாக்க நண்பர்கள் வழங்கக்கூடிய அனைத்து புத்தகங்களோட அறிமுகத்தையும் நாம் தொடர்ச்சியாக பார்ப்போம், படிப்போம், பயன்பெறுவோம். நன்றி நண்பர்களே.